Happy morning. So Nifty, Bank Nifty மற்ற மார்க்கெட்ஸை பார்ப்போம். நான் ட்ரேடர் வினோத். ஸோ நிஃப்டி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட நேச்சுரல் நம்பர்ஸ் என்னென்ன எந்த எந்த லெவலில் இருக்குது அப்படின்னா, around this level which is twenty one six eighty one அந்த லெவல்லேருந்து அரவுண்ட் இந்த twenty one three eighty nine இந்த ரேஞ்சுக்குள்ளே டைட்டாக இருக்குது அப்படிங்கிறது தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ டு பி ஃப்ராங்க், நிறைய செல்லிங் ப்ரெஷர் இருக்குது, பையிங் ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓகே, நிஃப்டியை வந்து நம்ம இந்த இங்கேருந்து என்ன ஆகும் அப்படின்னு என்ன கேட்டிங்க அப்படின்னா, ட்ராவல் பண்ணிகிட்டே தான் இருக்கும். டில் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஜான் வரைக்கும் இதே மாதிரி தான் ட்ராவல் பண்ணும் அப்படின்னு எனக்கு தோணுது. பெரிய மூமெண்ட்ஸ் ஒன்றும் இருக்காது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. மேபி கீழே வரும், திருப்பி மேலே போகும், பட் எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு தான் இருக்கும். ஸோ ஓரளவுக்கு இந்த டைமில் தான் வந்து நிறைய ட்ரேடர்ஸ் வந்து மாட்டுவாங்க. யார் இதில் தப்பிப்பாங்க, யார் நிறைய பணம் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு மாதிரியாக வந்து நான் ஏறினா விற்பேன், இறங்குனா வாங்குவேன் அப்படிங்கிறவங்க எல்லாருமே they will start making money. So அந்த மாதிரியான ஒரு மார்க்கெட். ஏன்னா நீங்கள் ஓகே கரெக்டாக ஒரு டெக்னிக்கலாக பார்த்து ஒரு ட்ர ஒரு சார்ட்டை வரைஞ்சி ஸோ இது இங்கேருந்து பிரேக்கப் கொடுத்து மேலே போகும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அது நடக்காது, அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும் அண்ட் வைசி வர்சா. ஓகே, நிஃப்டியை பொறுத்த நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் மினிட் சார்ட்டில் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது, நம்மளோட இன்டர்மீடியட் நேச்சுரல் நம்பர்ஸ்லாம் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக தான் ரெஸ்பாண்ட் பண்ணுது. ஸோ போன வாரம் எல்லாமே வந்து நல்ல ம நல்ல மூமெண்ட்ஸ் கொடுத்துருக்கு, நமக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருந்தது. ஓகே, ஸோ ஒரு ஒரு நேச்சுரல் நம்பருக்கு மேலே சஸ்டெயின் ஆகுறது இங்கே பாருங்கள், இதுதான் வந்து அந்த சஸ்டெயின் ஆகுறது. ஓகே, ஸோ அந்த நேச்சுரல் நம்பர் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா the it will travel to the next level. So இந்த மாதிரி வந்து நிறைய இருந்திருக்கு. ஸோ இது இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர்த் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, so not twenty four eighth Jan அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் காலையில் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனோடனே ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் இந்த டுவெண்ட்டி ஒன் செவன் ஃபிஃப்டி சிக்ஸில் ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகிட்டு ஃப்ரம் தேர் ஸ்லோவாக இறங்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ திருப்பியும் வந்து என்ன ஆச்சுன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு குழப்பம், என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. திருப்பி அங்கேருந்து டவுன் சைடில் வந்தவங்க அழகாக வந்து டுவெண்ட்டி ஒன் சிக்ஸ் not நைனில் சப்போர்ட் எடுத்து ட்ரை பண்ணியிருக்காங்க, முடியல, திருப்பி இறங்கிட்டாங்க. திருப்பியும் கரெக்டாக கீழே வந்து திருப்பி இந்த சிக்ஸ் திருப்பி டுவெண்ட்டி ஒன் சிக்ஸ் not நைனில் ரெசிஸ்டன்ஸாக இருந்து கட கட கடன்னு கீழே இறங்கிட்டாங்க. So any resistance, any support, any intermediate நம்பர்ஸில் you can play around அப்படிங்கிறதான் விஷயம். நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நார்மலாக ஓப்பன் ஆயிருக்கு, which is twenty one six eighty கீழே ஓப்பன் ஆச்சு. ஃப்ரம் தேர் அரவுண்ட் திருப்பி டுவெண்ட்டி ஒன் சிக்ஸ் not நைனில் சப்போர்ட் எடுத்து ஸ்லோவாக மூ மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. டுவெண்ட்டி ஒன் சிக்ஸ் எயிட்டிக்கு மேலேயும் சஸ்டெயின் ஆச்சு, முடியல, அங்கேருந்து கடகடன்னு கீழே வர ஆரம்பிச்சு டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸில் ரெஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு ட்ரேட், நேற்று ஒரு ஸ்மால் ட்ரேட் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஒன்ஸ் இது பிரேக் ஆன உடனே நமக்கு இன்னொரு ட்ரேடும் கிடச்சிருக்கு. Okay, it's a quick trade. So இதுதான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். மற்றபடி வேறு என்ன வேறு என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பட் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பேங்க் நிஃப்டியில் ஒரு நிஃப்டி மாதிரியே வந்து பேங்க் நிஃப்டியில் நிறைய செல்லிங் ப்ரெஷர் இருக்குது. ஓகே, ஸோ இந்த செல்லிங் ப்ரெஷர் எவ்வளோ தூரத்துக்கு கீழே வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, so it will come down to this level அப்படின்னு எனக்கு தோணுது, which is forty five nine nought nine வரைக்கும் வரணும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷன். பார்க்கலாம் என்ன என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்தது வந்து கோல்டு. கோல்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, கோல்டு வந்து not gold, silver. சில்வரை பொறுத்த வரைக்கும் twenty five and twenty three அதே ரேஞ்சில் தான் வந்து பல மூணு மாதமாக எனக்கு தெரிஞ்சு அந்த ரேஞ்சில் தான் இருக்குது, எங்கேயும் பெருசாக போகல. ரைட். அடுத்தது க்ரூடு. க்ரூடை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த இடத்துல பையிங் ஸ்டார்ட் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம பேசினோம். பையிங் ஸ்டார்ட் ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து நம்ம என்ன பேசணும்னா, இந்த இடத்துல வந்து பையிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, it will keep moving up அப்படின்னு நான் சொல்கிறேன். பட் ஸ்டில் அந்த என்ன சொல்கிறது, புல் பேக்ஸ் வரணும். புல் பேக்ஸ் வருது. அந்த புல் பேக்ஸ்னால தான் வந்து இந்த see this is this is one upside and this is one pull back. இப்போ திருப்பி இந்த ஹையை பிரேக் ஆகிட்டு நல்லா சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா fresh trend will start. Down சைடில் இதே அப்படியே டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் சைடு வந்து புல் பேக் வந்திருக்கு. திருப்பி இந்த இந்த பிரே இந்த டவுன் எப்போ பிரேக் ஆச்சோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் விகரஸ் மூமெண்ட்ஸ் இருந்தது. அதே மாதிரி தான் அப்படியே ஆப்போசிட்டாக நான் இங்கே சொல்கிறேன். Okay, coming to gold. கோல்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா twenty one two one three nine, அதுக்கப்புறம் இந்த டூ ஜீரோ ஃபோர் எயிட் இந்த லெவல்லாம் இருக்குது. இந்த லெவலில் இன் அண்ட் அரவுண்ட் அந்த லெவல்குள்ளே தான் இருக்குது. டூ ஜீரோ ஃபோர் எயிட்டுக்கு கீழே இருக்கிற வரைக்கும் it will keep என்ன சொல்கிறது, it will keep moving. Down சைடில் வர ஆரம்பிச்சிடும். திருப்பி around one nine five eight கிட்ட வரும்போது பார்க்கலாம். ஓகே, நேற்று யூஎஸ் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, யூஎஸ் மார்க்கெட்ஸ் டவ் ஜோன்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா ஒன் டே பிஃபோர், அதாவது எயித்து ஜான் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவ் மூமெண்ட்டாக தான் இருந்திருக்கு. பட் இந்த மூமெண்ட் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, டெஃபினட்டாக it will keep moving up அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஓகே, ரெண்டாவது எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் வந்து டவ் ஜோன்ஸை விட S and P five hundred is more கொஞ்சம் கிளாரிட்டி கொடுக்கும். ஏன்னா அரௌண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டாக்ஸோட மூமெண்ட் இது. அண்ட் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவுமே நேச்சுரல் நம்பரை ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய ஒரு சார்ட்டு தான். அடுத்தது நாஸ்டாக், இது எல்லாமே வந்து இப்படி இருக்குது. அண்ட் யூரோப்பியன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்லைட்லி நெகட்டிவ். சி டவுஜோ யூஎஸ் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு. அண்ட் யூரோப்பியன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் அதுவுமே ஃப்ளாட்டாக தான் இருக்குது, ஃப்ளாட் நெகட்டிவாக தான் இருக்குது. அண்ட் ஏஷியன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்லைட்லி பாசிட்டிவ் ஸ்லைட்லி பாசிட்டிவ் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். பட் எனிவே ஸ்லைட்லி பாசிட்டிவாக இருந்தாலும் இன்றைக்கி மார்க்கெட் வந்து நமக்கு எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்னா, around S G X Nifty is trading at around forty two points வந்து நெகட்டிவில் இருக்குது. பட் நான் மணி இப்போ வந்து அரவுண்ட் ஏழரை மணி. பட் ஸ்டில் நமக்கு வந்து ஒரு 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 ஸ்லைட்லி நெகட்டிவாக ஓப்பன் ஆனாலும் it will It will keep moving up அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம். ஃபைன். இப்போ நம்ம அடுத்தது வந்து நம்ம செக்டார்ஸுக்கு போயிடலாம். செக்டார்ஸில் என்னென்ன என்னென்ன செக்டார்ஸ் நேற்று வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரியாலிட்டி ரியாலிட்டி ஒரு மாதிரி ஸ்ட்ரைட்டாக மேலே போயிட்டே தான் இருக்குது. அதில் ஒன்றும் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. Obviously realty and health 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 care ரெண்டுமே ஒன்று தான். And sorry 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 health care and pharma ஒன்று தான். ரியாலிட்டி ஒரு பக்கம் ஒரு நியூ ரன்அப் கொடுத்தா கூட ஹெல்த் கேரும் ஃபார்மாவும் நேற்றும் கொஞ்சம் ஏறி இருக்குது. Okay, fine. அடுத்தது ஒரே நிமிஷம். அடுத்தது வந்து ஆட்டோ ஆட்டோவும் வந்து ஸ்லைட்டாக ஏறி இருக்குது, மற்றபடி பெருசாக ஏறல. நேற்று மீடியா மறுபடியும் இறங்கியிருக்கு. பட் மீடியா பொறுத்த வரைக்கும் நம்ம பெருசாக ட்ராக் பண்ணுறதில்ல. பட் மீடியாவும் நேற்று நிறையவே இறங்கியிருக்கு. ஃபைன். அடுத்தது நம்ம வந்து ஆனந்த் சாரோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸை தான் பார்ப்போம். ஆனந்த் சாரோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸில் எது பெருசாக ஏறி இறங்கியிருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். மணப்புரம் இறங்கியிருக்கே அப்படின்னு கேட்டால் மணப்புரம் பெருசாலாம் இறங்கலை. மணப்புரம் ஸ்டில் ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே தான் சஸ்டைன் ஆகுது. அதனால் நோ வரிஸ். ச ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு சிக்ஸ்டைன் சஸ்டைன் ஆச்சுன்னா then we will think about that. I D F C ஃபஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கரெக்ட். இது ஐடிஎஃப்சி ஃபஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எயிட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா ஓகே அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருந்தோம். பட் இப்போதைக்கு situation is not like that. ஒரு நெகட்டிவ்னஸ் இருக்குது. ஏன் நெகட்டிவ்னஸ் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு ஹை ஃபார்ம் ஆகிட்டு திருப்பி இங்கே ஒரு ஹை ஃபார்ம் ஆகிடுச்சு. இதை பிரேக் ஆச்சு அப்படின்னா it will come down to sixty seven. Okay, so பார்க்கலாம். As of now it is in negative mode and eighty ஃபைவ்க்கு கீழே இருக்கிறதுனாலையும் I am feeling like that. Okay, next வந்து காட்ரேஜ் கன்சியூமர்ஸ் ப்ராப்பராக மேலே போயிருக்கு. ஸ்டில் புல்லிஷ். அப்படியே வந்தால் கூட திருப்பி ஒன் ஒன் ஜீரோ சிக்ஸ்லேருந்து it will keep moving up. H D F C bank H D F C bank பாருங்கள் எப்படி வந்து நேச்சுரல் நம்பரை ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கு அழகாக. ஸோ இந்த ஸ்டா இந்த பேங்க்கை பொறுத்த வரைக்கும் திருப்பி ஒன் சிக்ஸ் டூ ஜீரோ கிட்ட வரும்போது will key we can keep buying and it can move up. அடுத்தது எஸ்பிஐ கார்ட்ஸ். எஸ்பிஐ கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் மூமெண்ட் வந்து ப்ராப்பராக இருக்குது. எஸ்பிஐ கார்ட்ஸில் எனக்கு தெரிஞ்சு இன்னுமே வந்து டவுன் சைடு இருக்குது. But still we can accumulate the stock. ஏன்னா இது வந்து ஒரு அண்டர் வேல்யூட் ஸ்டாக். ஸோ இது வந்து திருப்பி இறங்கும். இறங்கினாலும் இந்த level which six sixty eight கிட்ட வரைக்கும் வந்தாலும் we can still by அப்படின்னு எனக்கு தோணுது. ஓகே, ஐடிஎஃப்சியை பொறுத்த வரைக்கும் ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் மாதிரி அதுவுமே நெகட்டிவில் தான் நான் பார்க்குறேன். ஐடிஎஃப்சி ஐடிஎஃப்சியை வந்து I think it should come down to this level one nought five. ரெண்டுமே ஐடிஎஃப்சி அண்ட் ஐடிஎஃப்சி ஃபஸ்ட்டு ஒரே மாதிரி தான் ட்ராவல் பண்ணணும்னு எனக்கு தோணுது. பெருசாக மற்றபடி எது எந்த ஸ்டாக் ஏறி இருக்குன்னு கேட்டிங்கன்னா சூரியோதயா பேங்க். சூரியோதயா பேங்க் ஒரு பிரேக் அவுட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா yes, it is a break out. Okay, ஏன்னா இந்த ஹை இந்த ஹை இதை இதை எல்லாத்தையுமே தாண்டி பிரேக் அவுட் ஆகிட்டு நேற்று வந்து ஆயிருக்கு. நேற்று வந்து செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலேயும் சஸ்டெயின் ஆயிருக்கு. And seventy five point five அப்படிங்கிறது, செவன்ட்டி ஃபைவ்ங்கிறது ஒரு நேச்சுரல் நம்பர். அண்ட் அதையும் நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். Okay, on the other hand Kalyan ஜுவல்லர்ஸும் ஏறி இருக்குது. Kalyan Jewellers obviously on the move தான். கடைசியாக வந்து அந்த natural number which is three செவன்ட்டியை தாண்டி இருக்குது. அது சஸ்டெயின் ஆகும். சஸ்டெயின் ஆகிட்டு திருப்பி இன்னும் மேலே தான் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஹீரோ மோட்டோகோவும் அதே மாதிரி தான். ஹீரோ ஹோண்டாவும் லைக் என்ன கேட்டால் ஒரு ஃப்ரெஷ் பையிங்கே ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஃப்ரெஷ் பையிங் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம். அண்ட் எம்ஹெச்ஆர்ஐயில் பொறுத்த வரைக்கும் எஸ் வெரி குட். எம்ஹெச்ஆர்ஐயில் பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து மேலே ஏறத்துக்கு ரொம்ப கஷ்டப்படும். ஃபோர் ஃபோர் not nine four டென்னில் வந்து it will keep coming down அப்படின்னு தான் தோணுது. பார்க்கலாம். அடுத்தது கர்நாடகா பேங்க். கர்நாடகா பேங்க்கை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு ப்ராப்பராக சஸ்டெயினாக இருக்குது. இந்த natural number which is two thirty டூவில் சஸ்டெயினாக இருக்குது. அண்ட் ஒரு small inverted head and shoulder இருக்கிற மாதிரி தோணுது. ஸோ ப்ராபப்ளி இது இந்த ஹையை தாண்டி மேலே போயிடுமோ அப்படின்னு எனக்கு தோணுது. It may go till two ninety seven. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. பெட்ரோநெட்டை பொறுத்த வரைக்கும் பெட்ரோநெட்டும் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் டூ தேர்ட்டி டூவில் இருக்குது. டூ தேர்ட்டி டூவை தாண்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தோண்டட்டும் தாண்டட்டும் then we will decide on to that. As of now அது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக தான் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் பஜாஜ் ஆட்டோ. பஜாஜ் ஆட்டோவை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்லிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நேற்று அதோட நேற்று அதோட ஓப்பனிங்கே வந்து ரொம்ப ஹையராக இருந்தது. லைக் செவன் த்ரீ டபுள் நைனில் ஓப்பன் ஆனாலும் டவுன் சைடில் வந்து அரௌண்ட் கீழே தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகே, சி ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா கூட பாசிட்டிவ்னஸ் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் அதோட பாயிண்ட்டு. இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் ஆகும்போதே there will be a lot of selling pressure அப்படின்னு தான் தோணுது. So some profit booking is happening in that. கிளென்மார்க்கை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி Glenmark has sta started moving up. Glenmark வந்து நேச்சுரல் நம்பரில் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கு, which is around nine ten sorry nine one ஃபோரில் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கும். பரவாயில்ல, இது இங்கேருந்து மேலே போயிட்டே தான் இருக்கும்னு தோணுது. டாடா மோட்டார் டாடா மோட்டாரும் மேலே போகும். சிப்லா சிப்லாவை பொறுத்த வரைக்கும் அதுவுமே வந்து ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு. It will keep moving up. So மற்றபடி தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். தமிழ்நாடு சார்ட் வந்து ஒரு மாதிரி இண்டிகேட்டர்லாம் ஃபார்ம் ஆகிட்டு ஒரு நிமிஷம், I'm sorry for that. And yes, நம்மளோட தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த four ninety seven is going to be a very important support. ஏன்னா இது வரைக்கும் ரெண்டு முறை அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு. And four ninety seven four ninety five வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இங்கேருந்து மேபி ஒரு சப்போர்ட் எடுத்து பவுன்ஸ் பேக் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி எதுவும் பெருசாக ஒன்றும் இல்லை. குயிக் மூவ் ஸ்டாக்ஸில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். காட்ரேஜ் கன்சியூமர் கரெக்ட். இந்த காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு டுவெண்ட்டி ஃபஸ்ட் டிசம்பர் போல் ஒரு என்ட்ரி கொடுத்தது. கன் அங்கேருந்து கட கட கடகன்னு மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. ஹிந்து பெட்ரோவும் இதே மாதிரி தான். ஹிந்து பெட்ரோ அரௌண்டு இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் டிசம்பர் போல் ஹிந்து பெட்ரோவும் வந்தது. அதுவும் கடகடன் மேலே போகிறது போக ஆரம்பிச்சது.
லாரஸ் லேபும் இதே மாதிரி தான். லாரஸ் லேபும் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட் டிசம்பர் மேலே போ அங்கேருந்து குயிக்காக ஒரு மூவ் கொடுத்தது. ஸோ இந்த மாதிரி there are lot of stocks. And Aditya Birla Capital மறுபடியும் இந்த லெவலில் வந்து ஒரு குயிக் மூவ் எனக்கு காட்டுது. ஓகே, இந்த குயிக் மூவ் இருக்குது அப்படின்னாலும் ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா டெஃபினட்டாக it will keep moving to two hundred immediately அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இந்த மாதிரி வந்து குயிக் மூவ் வந்து வேறு இருக்குது. வேறு வேறு என்ன குயிக் மூவில் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மேரிகோவும் குயிக் மூவில் வந்திருக்கு. மேரிகோவை பொறுத்த வரைக்கும் எஸ் ஒன் மினிட் எஸ் மேரிகோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதனா குயிக் மூவ் ஸ்டாக்ஸ் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் வந்திருக்கு. குயிக் மூவில் வந்து மேரிகோ இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு டவுன்ஃபால் வந்து திருப்பி உடனே ஏறிச்சு அப்படின்னாலே there will be a buying அப்படின்னு தோணுது. பட் மேரிகோவில் ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்குது. கரெக்டாக சொல்லணும்னா ஒரு ஒரு ஷோல்டர், ஒரு ஹெட்டு, திருப்பி ஒரு ஷோல்டர் ஃபார்ம் ஆகிட்டு இருக்க ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு குயிக் மூவ் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குயிக் மூவ் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஓகே, அப்போ வேறு என்ன ஸ்டாக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பிஜிஹெச்ஹெச். ஸோ இது எல்லாமே ஸ்டடி பர்பஸ்க்கு தான். பிஜிஹெச்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிஜிஹெச்ஹெச் வந்து ரொம்ப பெரிய stock, I mean in terms of ப்ரைஸில் பெரிய ஸ்டாக்காக இருந்தாலும் பிஜிஹெச்ஹெச் வந்து அதுவுமே ஒரு செல்லிங் ப்ரெஷர். இதை நான் எடுக்க மாட்டேன். ஓகே, ஸோ வேறு என்ன? அதுக்கப்புறம் Tata com Tata yes Tata Communications. Tata கம்யூனிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் குயிக் மூவில் இருக்கா? எஸ் இருக்குது. பட் டா அது வந்து கொஞ்சம் நெகட்டாக இருக்குது. Okay, so as of now வந்து we can go with this. Even இது கூட பார்க்கலாம். பிஇஎல் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் கூட வந்து சம் குயிக் மூவ் மூவ் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருக்குது. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை பொறுத்த வரைக்கும் குயிக் மூவில் இருக்குது. பட் இன்னுமே வந்து பையிங்லாம் வந்து இன்னும் கொடுக்கல. பட் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை பொறுத்த வரைக்கும் நான் இன்றைக்கி இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணும். ஒன் சிக்ஸ் டூ ஜீரோ கிட்ட வந்ததுன்னா it will be a very good level to buy it. So that's it for the day. And Nifty வந்து இன்றைக்கி எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது, எப்படி வந்து இன்டர்மீடியட் நம்பர்ஸில் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். ஆப்ஷன் பிளேயர்ஸ் இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது natural numbers is very important for option players. அதாவது ஆப்ஷன் பிளேயர்ஸ்னால் நான் எப்படி சொல்கிறேன், இந்த ஸ்ட்ராட்டஜி போடுறவங்களாம் இல்லை, just like that plain vanilla call option and put option வாங்குற மக்களுக்கு நான் சொல்கிறேன். நேச்சுரல் நம்பர்ஸோட you can play around with that. Okay, so that's it for the day. Thank you.